இப்போ மழைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிற்கிற இடத்துல வெள்ளம் வந்தது. மழை வந்ததுனால மக்கள் இயக்கம் சார்பாக நாங்கள் இங்கே வந்து நல்ல எல்லாருக்கும் நலத்திட்ட உதவி, அன்னதானமும் இதெல்லாம் பண்ணி கொடுத்தோம். இது எங்கள் தளபதி அவர்களையும் பார்த்து எங்களை பாராட்டினார். அது மட்டும் இல்லாமல் இன்று இருபத்தஞ்சி இடத்துல தளபதி அவர்களாகவே அவரோட இதுவாக சார்பில் இன்றைக்கி நடக்குது இருபத்தஞ்சி இடத்துல. அதில் வட சென்னையில் ஒரு அஞ்சாறு இடத்துல நடக்குது. அதில் இது இங்கே ஒரு இடம் நம்ம பாட்டு அந்த இடத்துல நட நடக்கிறது இல்லாமல் இன்றைக்கி தளபதி பேரை சொல்லும் போது கூட்டம் கூட்டம் அளவுக்கு மீறி நாங்கள் கூப்பிட்றதோடு அவங்களே வர ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னெல்லாம் நாங்கள் முகாம் நடத்தியிருக்கோம். இன்றைக்கி தளபதி பேரை சொன்னாலே கூட்டம் லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சின்னவங்க எல்லாருமே வந்து வந்து பார்த்துட்டு பயனடைஞ்சு போகிறாங்க. தளபதியை பாராட்டிட்டு போகிறாங்க.
சென்னையில் எத்தனை இடத்துல மருத்துவ முகாம்?
சென்னையை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி இடத்துல பண்ணுறாங்க.
ஓகேண்ணா, இப்போது என்ன மாதிரியான மருத்துவ முகாமில் வந்து என்ன மாதிரியான இது கொடுத்துருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவ முகாம் மருத்துவ முகாம் மருத்துவ ஆலோசனை போட்டிருக்கோம். இந்த இந்த தொற்று பரவாத இருக்கிறதுக்காக ஆலோசனையும், ஃபீவரு இது இதுக்காக எச்சரிக்கைக்காக மெடிக்கலில் மாத்திரை இது மாதிரி கொடுத்துருக்கோம்.
இப்போ மருந்தும் சேர்ந்து இப்போ கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுக்குறோம்.
இப்போ இதை பற்றி தளபதி என்ன சொ சொல்லியிருக்காரு?
அவர் முழுக்க முழுக்க அவரோட இதுதான் இது.
தளபதியோட
அவர் தான் பண்ணுறாரு. அவர் தான் முழுக்க முழுக்க தளபதியார் சொல்லியிருக்காரு. ஆனந்த அண்ணன், அகில இந்திய பொதுச்செயலாளர் ஆனந்த அண்ணன் இதுவில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, அடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி திட்டமிடப்பட்டிருக்கு?
அது தளபதியார் சொல்லுவார், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அகில இந்திய ஆனந்த அண்ணன் பொதுச் செயலாளர் சொல்லுவார், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செயல்படுவோம்.
ஓகே, இதுக்கு இது வரைக்கும் எத்தனை பேர் நான் வந்து போயிருக்காங்க?
டூ ஹண்ட்ரட் பேர் நாங்கள் கமிட் பண்ணி முடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு ஐம்பது பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே வந்து இப்போ நார்மலாக இங்கே இருக்க பீப்புள்ஸை வந்து க சும்மா ஸ்க்ரீனிங்காக பிபிக்காகவும் அதுக்கப்புறம் சுகர் இருக்கா இல்லைன்னு சொல்லி ஸ்க்ரீனிங் பண்ணி நாங்கள் வந்து அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி இப்போது இந்த வெள்ளம் வந்ததுனால வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள், ஃப்ளட்டில் பாதிக்கப்பட்ட மக்கள், ஜுரம், அப்புறம் கோல்டு, அப்புறம் ஃபீவர் இருந்தால் அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ காலையிலேருந்து எத்தனை பேர் சார் பார்த்துருப்பாங்க?
காலிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேர்கிட்ட வந்து பார்த்துருக்காங்க.
ஓ, என்ன மாதிரியான இது சார் இப்போ இங்கே கொடுக்குறது ட்ரீட்மெண்ட்?
ட்ரீட்மெண்ட் தான், ஃபீவர் வந்தால் ஃபீவருக்கு தகுந்த மாதிரி டேப்லெட் கொடுக்குறோம், ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்ருக்கோம். மற்றபடி சொல்லுங்கள்.
இல்லை, ஆ அது ஓகே. இந்த இந்த ஏரியாவில் என்ன மாதிரியான கேசஸ் சார் இப்போ வெள்ள ஃப்ளட்னால என்ன மாதிரி தொற்று பரவி?
ஆ எல்லாருக்குமே மேக்ஸிமம் வரவங்க எல்லாருக்குமே கோல்டு இருக்குது. இந்த கிளைமேட்னாலையும் இந்த வெள்ளத்தில் வந்ததுனாலையும் எல்லாருக்குமே சேர்த்து ரொம்ப அதிக பேருக்கு கோல்டு இருக்குது, ஃபீவர் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ டேப்லெட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து என்னாச்சு, மாத்திரைலாம் வந்து தண்ணியில் நனைஞ்சு போச்சுலாம் சொல்லி சொன்னாங்க. பிபி மாத்திரை, சுகர் மாத்திரைலாம் அதுக்கும் கேட்டும் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் டேப்லெட்ஸ் எல்லாத்தையும்.
இப்போ இங்கே வந்து மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க.
மருத்துவ முகாம் மட்டும் கிடையாது, மழை டைமில் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஃபுட்டு டொனேட் பண்ணுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணாங்க. நாலு நாள் தொடர்ந்து ஃபுட்டு போட்டாங்க, பால் தண்ணி எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கு மருத்துவ முகாம் போட்டது ரொம்ப பயனடைய பயனடைகிறதா இருக்குது எங்களுக்கு. நாங்கள் மட்டும் பயனடையலை, பொதுமக்கள் எல்லாருமே நாங்கள் சொல்லாமே நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க, இன்னும் அடைஞ்சிட்டு இருக்காங்க, இன்னும் அடைய போகிறாங்க.
மருத்துவ முகாமில் என்ன மாதிரியான இது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? என்ன மாதிரியான ட்ரீட், எப்படி ட்ரீட்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குது?
பிபி சுகர் செக் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி மக்கள் என்னென்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீ மெடிசன்லேருந்து டானிக்லேருந்து எல்லாமே தராங்க. மோஸ்ட்லி அவங்களால முடிஞ்ச எல்லா விஷயமும் செஞ்சிட்ருக்காங்க.
நான் இந்த தொகுதியில் இருக்கவங்க vijay makkal iyakkam நிறையவே பண்ணிகிட்ருக்காங்க. இலவச விருந்தகம், அதுக்கப்புறம் பயிலகம் எல்லாமே நானும் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போவும் அதுக்காக தான் வந்தேன். இந்த தொகுதியில் இருக்கவங்க எல்லாமே vijay ரசிகருங்க நல்லாவே பண்ணிகிட்ருக்காங்க. வேலண்ணா, ராஜேஷ் சார், அவர் எல்லாருமே நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க.
அரசு தரப்புலேருந்து எந்த மாதிரியான நிவாரண விஷயங்கள் நடந்திருக்கு ஏரியாவில், உங்கள் ஏரியாவில்?
இல்லை, இது இது வரைக்கும் இன்னும் நடக்கலை. இதுதான் ஃபஸ்ட்டு முகாம். மழைக்கு முன்னாடி நடந்துச்சு, மழைக்கு அப்புறம் நடக்கலை. இதான் மொத ஆ இதான் ஃபஸ்ட்டு.
மழை வெள்ளத்துக்கு அப்புறம் இதுதான் நடக்கும். இல்லை, அரசு தரப்புலேருந்து ஏதாவது ந- நிவாரணப் பொருட்கள் எதனா வந்து இருக்குதா நம்ம ஏரியாவுக்கு?
வந்திருக்காங்க, ஆனால் நான் எதுவும் வாங்கினது இல்லைண்ணா.